வணக்கம், உங்கள் விக்கிராஜ். பாப்பா இன்ஸ்டாகிராமை திறந்தாலே ஃபேஸ்புக்கை திறந்தாலே எல்லாருக்கும் ரீல்ஸ்ல வர்றது ஒன்னே ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா கூமாப்பட்டி. யாருப்பா இந்த கூமாப்பட்டியை பத்தி அதிகமா பேசிட்டு இருக்கா சொல்லிட்டு நானும் போய் செக் பண்ணி பார்க்கும் போது தான் தெரிஞ்சது, கூமாப்பட்டின்றத யார் அதிகமா பேசுறா பார்த்தா கூமாப்பட்டியிலே வாழ்றவர் தாங்க. நம்ம விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்தவர் தான் நம்ம தங்கப்பாண்டின்றவரு. இவர் வந்து அவருடைய ஊரை வந்து அதிகமா விளம்பரப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவர் ஊர்ல இருக்கிற அழகிய இடங்களெல்லாம் அவரே வந்து தேர்ந்தெடுக்க போனா உண்மையாலேயே நம்ம இயற்கை அழகு வந்து அதிகமாவே ரசிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே கூமாப்பட்டியை தேடி ஓடிட்டு இருக்காங்க.
ஆனா
அங்கதாங்க காத்திருந்தது கூமாப்பட்டியில. என்னன்னு பாத்தீங்கன்னா போனவங்க எல்லாருமே ரிவேஸ் வராங்க. அங்க பிளவுக்கல் டேம் எல்லாம் பத்தி அவர் சுத்தி காமிச்சிருந்தாரு, அதுல குளிக்கிற இடத்தெல்லாம் காமிச்சிருந்தாரு. போனவங்க எல்லாருமே ரொம்ப மனசோரோட போயிருந்தாங்க. ஸ்ட்ரெஸ்ஸோட போய் அங்க போயிட்டு நல்லாவே பார்த்துட்டு வரலாம்னு சொன்ன போனவங்க அங்க இருந்த எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸோடவே வெளியே வந்தாங்கன்னு சொல்றாங்க.
அங்க
ஆனா ஒரே ஒரு ஆள் தனி மனிதனா கூமாப்பட்டியை வந்து எவ்வளவு அழகா மக்கள் எல்லாருக்குமே பயங்கரமான ப்ரொமோஷன்ல காமிச்சிட்டாருங்க. ஒரு நடிகர் நடிகைகளாக பண்ண முடியாததை சின்ன மனுஷன் சுவிட்சர்லாந்துக்கு ஈக்குவலா அவர் சின்ன கிராமத்தை காமிச்சாரு. இதை பார்த்த அரசாங்கமும் அங்க இருக்கிற பிளவுகள் டேமுக்காக நிதி ஒதுக்கிட்டு இருந்தாங்க ஒரு 10 கோடி. அந்த 10 கோடி என்ன ஆச்சுன்னே தெரியல. அவரே வந்து மறுபடியும் வந்து அந்த 10 கோடி நான் பொதுப்பணித்துறையில கேட்டுப்பணித்துறையும் இதுக்கு வந்து சீக்கிரமா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
புதுப்பட்டிருக்காரு.
தனி மனிதனை அவங்க ஊரை எவ்வளவு அழகா ஃபேமஸ் ஆக்குன ஒரு வார்த்தையை தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லாருமே அவருதான் அப்படின்ற ஒரு ஞாபகத்தை எல்லாருக்கும் கொண்டு வந்துச்சு.
இருக்காங்க. எங்கன்ற பாத்தீங்கன்னா.
அதனால கூமாப்பட்டிக்கு போயிட்டு அங்க இருக்கிற அழகை ரசிச்சுட்டு எங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க முன்னாடியே நம்ம சொல்லலாம்.